கோவை மாநகர் மாவட்டத்திற்குட்பட்ட கோவை வடக்கு சட்டமன்ற தொகுதி பாப்பநாயக்கன்புதூர் பகுதி திமுக எழுபத்தி நான்காவது வட்டக்கழக பொது உறுப்பினர் கூட்டம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் அன்பு தளபதி அவர்கள் தலைமையில் கடந்த பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற்ற மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுக்கு ஏற்ப மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் தளபதி அவர்களால் அறிவிக்கப்பட்ட வார்டு பொது உறுப்பினர்கள் கூட்டம் கோவை வடக்கு சட்டமன்ற தொகுதி பாப்பநாயக்கன்புதூர் பகுதி கழகம் எழுபத்தி நான்காவது வட்டக்கழகம் சார்பில் பொது உறுப்பினர் கூட்டம் பூசாரிபாளையம் நாயக்கர் தோட்டம் பகுதியில் உள்ள சமுதாய கூடத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்தி சிறப்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் மாநகர மாவட்ட துணைச் செயலாளர் கோட்டை அப்பாஸ், பாப்பநாயக்கன்புதூர் பகுதிச் செயலாளர் பரணி கே பாக்யராஜ், எழுபத்தி நான்காவது வட்டக்கழக கராத்தே வீரமணி, வட்டக்கழக செயலாளர்கள் தம்பி சண்முகம், கேபிள் நித்யானந்தம், பகுதி அவைத் தலைவர் சிவானந்தம், பகுதி துணைச் செயலாளர் அபிராமி, தம்பு, முத்தழகு, தளபதி ரமேஷ், கோபால், வார்டு நிர்வாகிகள் புருஷோத்தமன், பனை ராதாகிருஷ்ணன், ரீனா, லோகநாதன், கோகுலம், ரவி, அணிகளின் அனைத்து நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், வார்டு நிர்வாகிகள், B L A two booth committee உறுப்பினர்கள், கழக செயல் வீரர்கள், கழக தொண்டர்கள், எழுபத்தி நான்காவது வார்டு பொது உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக தலைவர் தளபதி அவர்கள் பொறுப்பினை ஏற்றுக் கொண்டதற்கு பிறகு கடந்த மூன்றாண்டு காலத்திற்கு மேலாக பல்வேறு திட்டங்களை, வளர்ச்சி பணிகளை, பல்வேறு சாதனைகளை சரித்திரமாக படைத்திருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதெல்லாம் ஆட்சி பொறுப்பிற்கு வருகிறதோ அப்பொழுதெல்லாம் தமிழ்நாட்டிலே பல்வேறு சிறப்பான திட்டங்களை செயல்படுத்தி இருக்கின்றோம். நம்முடைய மாண்புமிகு கழக தலைவராக மிகச்சிறப்பான முறையில் ஐம்பது ஆண்டு காலம் கழக தலைவராக இருந்து பத்தொன்பது ஆண்டு காலம் தமிழ்நாட்டின் முதலமைச்சராகவும் பொதுப்பணித்துறை அமைச்சராகவும் எதிர்க்கட்சி தலைவராகவும் இருந்து தமிழ் இனத்திற்காக, தமிழ் மொழிக்காக, தமிழர்களின் கலை, கலாச்சாரம், நாகரிகம், பண்பாட்டினை காப்பதற்காக தன்னையே இந்த இனத்திற்காக அர்ப்பணித்துக் கொண்ட மகத்தான தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அவருடைய ஆட்சி காலத்தில் பொன்னான திட்டங்கள் தமிழ்நாட்டிலே செயல்படுத்தப்பட்டன. பொற்கால ஆட்சி நடத்தப்பட்டன. அவருடைய ஆட்சியிலே பல சிறப்பான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டன. அதுல பார்த்தீங்கன்னா குறிப்பா நிறைய தாய்மார்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றீர்கள். மகளிர்களுக்கு சொத்திலே சம உரிமை வழங்கியவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதை போலவே உள்ளாட்சி துறையில பெண்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அவருடைய வழியில பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி சொன்னார், நாங்க ஆட்சிக்கு வந்தா மாதம் மாதம் மகளிர்களுக்கு உரிமை தொகை, மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் என்று சொன்னார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க மகளிர் கலைஞர் உரிமை தொகை என்ற அந்த தொகையை வழங்கி மகளிர்களுடைய உரிமைகளை பேணி பாதுகாக்கக்கூடியவர் தலைவர் தளபதி என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.